நபியே, அவர்கள் இந்த வேதத்தை ஈமான் கொள்ளாமல் இருந்தால், ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதால், அதனுடைய தாக்கத்தால், அதனுடைய துக்கத்தால், அதனுடைய கவலையால் உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போலும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்பார். சென்ற வாரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி அணுவணுவாக ரசித்திருக்கிறார் என்பதை பார்த்தோம். இங்கே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எப்படி அணுவணுவாக ரசித்திருக்கிறார்கள், நம்மை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி விரும்பி இருக்கிறார்கள், நாம் ரசூலின் மீது மஹப்பத் வைக்க வேண்டும், நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைக்க வேண்டும், நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தாண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது எவ்வளவு பேர் அன்பு கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வது போல, ஹரீசுன் அலைக்கும் மா அனித்தும், நீங்கள் சிரமப்படுவது, நீங்கள் கஷ்டப்படுவது அவருக்கு, அந்த நபிக்கு சிரமத்தை கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், உங்கள் மீது இரக்கம் கொண்ட அன்பு கொண்டவர் அந்த நபி என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவானே. அப்படி என்ன அன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது வைத்திருந்தார்கள்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், லம்மா ரஅய்து மினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீப நஃப்ஸி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சந்தோஷமாக இருந்த தருணத்தில், குல்து யா ரசூலல்லாஹ் உதுல்லாஹ லீ, அப்ப நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிம்மதியா இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது சமூக பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஏதாவது மனசுல ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு மனிதர், ஒரு சமுதாய தலைவர் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறார் என்றால் அது பெரிய விஷயம் தானே. எல்லாவற்றையும் மறந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறார்கள் நபி என்பதை உணர்ந்து கொண்ட நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், எனக்காக துஆ செய்யுங்களேன் என்றேன். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்று எனக்காக நீங்கள் கொஞ்சம் துஆ செய்யுங்களேன் என்று நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டேன். ஃபகால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர் லி ஆயிஷா மா கத்தம மின் தம்பிஹா வ மா தஅக்கர் மா அஸர்ரத் வ மா அலனத். யா அல்லாஹ், ஆயிஷாவினுடைய முன் சென்ற பாவங்களையும் பின் செய்யும் பாவங்களையும் யா அல்லாஹ் நீ மன்னிப்பாயாக.
அவள் வெளிப்படையாக செய்த பாவங்களையும் அவள் ரகசியமாக செய்த பாவங்களையும் யா அல்லாஹ் நீ மன்னிப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சொன்ன உடனேயே எனக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அந்த துஆவை கேட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சந்தோஷத்தால் சிரித்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் தன்னுடைய தலை அவர்களுடைய காலில் படும் அளவுக்கு விழுந்து விழுந்து சந்தோஷப்பட்டார்கள், சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்கள். இந்த சந்தோஷத்தை அனுபவித்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மாவை பார்த்து கேட்கிறார்கள், அயசுர்ருக துஆஇ, நான் செய்த இந்த துஆ உனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை தருகிறதா? நான் அப்படி துஆ செஞ்சுட்டேன்னு நீ இவ்வளவு சந்தோஷப்படுறியே, அவ்வளவு சந்தோஷமா என்றதும் ஆயிஷா அம்மா சொன்னாங்க, மாலிலா யசுருனி துஆவுக். ஆமா யா ரசூலல்லாஹ், நீங்க எனக்காக என் பேரை சொல்லி நீங்க துஆ செஞ்சிருக்கீங்க, எப்படி நான் சந்தோஷப்படாம இருக்க முடியும் என்றார்கள் ஆயிஷா அம்மா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி இன்னஹா லதுஆஇ லி உம்மத்தி ஃபீ குல்லி ஸலா. ஆயிஷாவை தெரிந்து கொள், நான் ஒவ்வொரு தொழுகையிலேயும் என் உம்மத்துக்காக கேட்கிற துஆ தான் இது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா அம்மா எந்த துஆவுக்காக சந்தோஷப்பட்டார்களோ கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் கேட்காமலேயே நமக்காக ஒவ்வொரு தொழுகையிலேயும் யா அல்லாஹ் என் உம்மத்தின் முன் சென்ற பின் சென்ற பாவங்களை மன்னிப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக துஆ செய்ததாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொல்வார்கள். அப்துல்லாஹ் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன லில்லாஹி மலாயிகத்துன் சய்யாஹின யப்லுஊனி அன் உம்மத்தி அஸ்ஸலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களை இதற்கென்றே படைத்திருக்கிறான். அவர்களுக்கு என்ன வேலைன்னா ஊர் முழுக்க சுற்றி வந்து கொண்டே இருப்பார்கள். யாரெல்லாம் என் மீது சலவாத்து ஓதுகிறார்களோ, யாரெல்லாம் என் மீது சலாம் சொல்கிறார்களோ அவருடைய சலாத்தையும் சலாமையும் கொண்டு வந்து என்னிடத்தில் சேர்ப்பார்கள். இதுதான் அவர்களுடைய வேலை. இதற்கென்றே அல்லாஹ் சில மலக்குமார்களை நியமித்திருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஹயாத்தி ஹைருல் லக்கும், நான் உயிரோடு இருப்பதும் உங்களுக்கு நல்லதுதான். துஹத்திசூன வ நுஹத்திசு லக்கும், அப்படி இருக்கும்போது நான் உங்களோடு பேசுகிறேன், நீங்கள் என்னோடு பேசுகிறீர்கள் என்கிற இந்த நமக்குண்டான உறவு நீடிக்கிறது. வஃபாத்தி ஹைருல் லக்கும், என்னுடைய மரணமும் உங்களுக்கு ஹைர் தான், நல்லதுதான். துபரது அலைய அமாலுக்கும், என்னுடைய மரணத்திற்கு பிறகும் உங்களுடைய அமல்கள் எல்லாம் என்னிடத்தில் காட்டப்படும். நீங்க என்னென்ன செஞ்சிருக்கிறீர்கள் என்கிற எல்லா அமல்களும் வெறும் சலாமும் சலவாத்தும் மட்டுமல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவார், துபரது அலைய அமாலுக்கும், உங்களுடைய சலாம் மட்டுமல்ல, உங்களுடைய அமல்கள் என்னிடத்தில் காட்டப்படும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற அமல்கள் என்னிடத்தில் காட்டப்படும். ஃபமா ரஅய்து மின் கைரின் ஹமித்துல்லாஹ அலைஹி, அப்படி நாம் பார்க்கும்போது நீங்கள் நல்லமல்கள் செய்திருந்தால், நீங்கள் செய்த நல்லமல்களை நான் பார்க்கிற போது அல்லாஹ்வுக்கு நான் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம், என் உம்மத்தை சார்ந்தவர், என்னுடைய உம்மத்தில் உள்ளவன் இந்த நல்லமலை செய்திருக்கிறார், இந்த நல்ல காரியத்தை செய்திருக்கிறார் என்று நான் சந்தோஷப்பட்டு அல்லாஹ்வை புகழ்வேன். வமா ரஅய்து மின் ஷர்ரின், அதே சமயத்தில் நீங்கள் செய்த பாவங்கள் என்னிடத்தில் காட்டப்பட்டால் இஸ்தக்ஃபர்துல்லாஹ லக்கும், நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.